வணக்கம், Tamil Vetrilai Samayalுக்குள்ளே போகலாம் வாங்க. நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் பட்டனையும் செலக்ட் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான முட்டை மாஸ் தான் செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவை, அதை எப்படி செய்கிறதுங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஒரு பேன் வந்து நல்லா ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஜீரகம் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஃப்ரெஷ் இந்த போல் கருவேப்பிலை, ஜீரகமும் கருவேப்பிலையும் நல்லா இந்த போல் எண்ணெயில் பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடுசாக கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கிட்டேன். வெங்காயத்தை இந்த எண்ணெயிலே நல்லா வந்துட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு செகண்ட் போல் நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்தாச்சு. கலந்ததுக்கப்புறமா ஒரு ஆறு ஏழு பல்லு பூண்டு நல்லா தட்டிட்டு தோலை எடுத்துட்டு நான் உள்ளே சேர்த்துருக்கேன். அதுவும் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு பத்து போல் சின்ன வெங்காயம் அதுவும் பொடுசாக கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துருக்கேன். அதுவும் சேர்த்து நல்லா எண்ணெயிலே கலந்து விட்டுருங்க. வெங்காயம் கொஞ்சம் அந்த கண்ணாடி பதம் லைட் பிங்கிஷ் கலர் வர்ற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுருங்க. அடுப்பை வந்து கொஞ்சம் மிதமான தீயிலே வச்சுக்கோங்க, டக்குன்னு அதிகப்படுத்திட வேண்டாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. வெங்காயம் கொஞ்சம் அந்த கலர் மாறி வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் உள்ள ஒரு சின்ன தக்காளி நல்லா பொடுசாக கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துருக்கேன். தக்காளியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு அஞ்சு செகண்ட் நல்லா கலந்துட்டா போதும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகா மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த முட்டை மாசில் வந்துட்டு மிளகா காரத்தை விட மிளகுத்தூளோட காரம் தூக்குதலாக இருந்தது அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு பச்சை மிளகா நான் கட் பண்ணிட்டு உள்ளே சேர்த்துக்கிட்டேன். அதுவும் நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்தாச்சு. இந்த மசாலா நம்ம போட்ட பொருட்கள் எல்லாமே சேர்த்து நல்லா ஒன்று போல் எண்ணெயில் ஒரு முப்பது முப்பது செகண்ட் போல் நல்லா கலந்து விட்டாச்சு. அந்த பச்சை வாசனையும் போயிருச்சு. இப்போ வந்து ஒரு thokku பதம் வரணும். அதுக்காக ஒரு கால் டம்ளர் போல் தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒருக்க மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை நல்லா குறைச்சிட்டு ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணி அப்பப்போ கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. ஓப்பன் பண்ணி இந்த போல் கலந்து கொடுத்தீங்கன்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வெளியில் வரணும். அந்த டைமில் நான் நாலு முட்டை வேக வச்சுருந்தேன். அதை கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துருக்கேன். கொஞ்சம் போல் மேலால் மல்லி இலை தூவிக்கோங்க. முட்டைகள் வந்துட்டு நான் நாலு துண்டாக கட் பண்ணினேன். ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் பார்வைக்கு இந்த போல் இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா ஒருக்க மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். நம்ம இன்னொரு பேன் எடுத்துப்போம். அதை ஹீட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு போல் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு கொஞ்சம் எண்ணெயில் பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் போல் ஃப்ரெஷ் கருவேப்பிலையில சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா பெரிய வெங்காயம் ஒன்றில் பாதி இந்த போல் கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பொடுசாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா கலந்துடலாம். கலந்துட்டு கொஞ்சம் போல் புதினா இலை ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு இலை போல் சேர்த்துக்கோங்க. நிறைய சேர்த்துனீங்கன்னா வாசனை வேறு மாதிரியாக மாறிடும். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு இலை, இல்லைன்னா பத்து இலை இருந்ததுன்னா அதுவே போதுமானதாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம ஜஸ்ட் வந்து நல்லா பரட்டிட்டு நம்ம எடுத்துடணும். வெளியில் அடுப்புலேயே வச்சுருக்கக்கூடாது. இப்போ நம்ம ரெடி பண்ண முட்டை மாசில் இந்த ஆனியனை உள்ளே சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறமா ஒருக்க நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. அடுப்பை ஆன் பண்ணி நல்லா அனல் குறைச்சி விட்டுருங்க. குறைச்சதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா சேர்த்துக்கோங்க. அதே போல் கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் போல் ஃப்ரெஷ் மல்லி இலை, கருவேப்பிலை இலை சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நான் அடுப்பை ஆனில் வச்சு தான் நான் செஞ்சிட்ருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்திக்கோங்க. சேர்த்துனதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு நல்ல மிளகுத்தூள். தாராளமாக உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். காரம் கொஞ்சம் குறைவாக வேணும்னா நீங்கள் மிளகுத்தூள் கொஞ்சம் குறைவாகவே சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நல்ல மிளகுத்தூள் மேலால் தூவிட்டு நல்லா அடுப்பை கொஞ்சம் அதிகப்படுத்திட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்து வச்சுட்டேன். சூடான சாதத்தோட இதை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்புறம் மிளகு ரசம், தக்காளி ரசத்தோட தொட்டு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். தோசை, சப்பாத்திக்கு ரொம்பவே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும் இந்த முட்டை மாஸ். கண்டிப்பாக அதை எல்லாரும் ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.